Hare Krishna. நாம பார்த்துட்ருக்கிற Bhagavad Gita யில முதலாவது அத்தியாயமான அர்ஜுன விஷாட யோகத்தை போன பதிவுலேருந்து பார்த்துட்டு வரோம். அர்ஜுனன் போருக்கு தயாராகி நின்னுட்டுருக்கிற கௌரவ பாண்டவ சேனைகளுக்கு நடுவுல தன்னுடைய ரதத்தை கிருஷ்ணர்கிட்ட கொண்டு போய் நடுவுல நிறுத்த சொல்றான். அப்படி நிறுத்தி கௌரவ சேனைகளோட முக்கியமான தளபதிகளையும் சேனாதிபதிகளையும் போர் வீரர்களையும் நேருக்கு நேர் பார்க்கணும்னு ஆசைப்படுறதா சொல்றான். அப்படி கிருஷ்ணர் கொண்டு போய் நிறுத்தின உடனே அவர்களை நேருக்கு நேர் பார்க்கும் பொழுது அர்ஜுனனுக்கு மனசு கலங்கி போயிடுது. அதனால அவன் தளர்ந்து போய் அப்படி தளர்ந்து போய் தேர்தட்டுல உட்கார்ந்த அர்ஜுனன் தன்னுடைய குழப்பங்களை கிருஷ்ணர்கிட்ட சொல்றான். அத இப்போ பார்ப்போம். அர்ஜுனனுக்கு முக்கியமா மூன்று கலக்கங்கள் ஏற்படுது. ஒன்னு, எதிரணியில நிக்கிற கௌரவ சேனை மொத்தமுமே அர்ஜுனனுடைய ரத்தமான அவனுடைய சொந்த பந்துக்களே. ரெண்டாவதா வர கலக்கம், அவர்கள் எல்லோரையும் ஏதோ மனசுல தெம்ப ஏற்படுத்திக்கிட்டு கொன்னா கூட அதனால வரக்கூடிய பலன்கள் நல்லதா கெட்டதாங்கிற குழப்பம். மூணாவதா, என்னுடைய எதிரணியில இருக்கிற என்னுடைய பந்துக்களையே கொன்னுட்டு ஒருவேளை நான் ஜெயிச்சா கூட எனக்கு கிடைக்கிற ராஜ்யத்தையும் செல்வத்தையும் யார் கூட பகிர்ந்து நான் கொண்டாட முடியும்? இப்படி நான் அவர்களை கொன்று ஜெயிச்சா வரக்கூடிய ராஜ்யத்தினாலையும் செல்வத்தினாலையும் எனக்கு எந்த விதமான லாபமோ சந்தோஷமோ கிடைக்கிறதா தென்படலையே அப்படின்னு நினைக்கிறான். இத கிருஷ்ணர்கிட்ட அவன் எப்படி விவரிக்கிறானா, தான் செய்ய போற இந்த யுத்தத்தினால பதினாலு விதமான அதர்ம காரியங்களை நானே செய்ய நேரிடுமோன்னு குழப்பத்திலையும் கலக்கத்திலையும் கிருஷ்ணர்கிட்ட அவன் விளக்க ஆரம்பிக்கிறான். முதலாவதா அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, என்னுடைய பேராசைதான இந்த யுத்தத்திற்கு காரணம். எனக்கு ராஜ்யம் வேணும், எனக்கு செல்வம் வேணுங்கிறதுக்கு தானே இந்த யுத்தமே. அப்படி இந்த பேராசையினால நான் கௌரவர்களை கொன்றேன்னா இந்த பேராசைங்கிற ஒரு அதர்மத்தினால எனக்கு நரகம்தானே சம்பவிக்கும். அதனால நான் இந்த கௌரவர்களை இப்போ கொல்ல மாட்டேன். ரெண்டாவதா, இந்த யுத்தம் புண்ணியம் தரத்துக்கான யுத்தமா எனக்கு தோணல. என்னுடைய முன்னோர்களெல்லாம் இந்திரலோகம் அதற்கும் மேலான லோகங்கள்னு மூவுலக பிராப்திக்காக யுத்தம் செய்திருக்காங்க. நான் இப்போ செய்ய போற யுத்தமோ ஒரு அற்ப நிலத்துக்காக இந்த புவர்லோகத்துல செய்யப்படுற யுத்தம். அற்ப விஷயத்துக்காக இவ்ளோ பெரிய சேனைகளையும் போர் வீரர்களையும் கொன்று எனக்கு கிடைக்க போவது பாவம்தானே கிருஷ்ணா.
மூணாவதா அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, எதிர் சேனையில நிக்கிற துரோணர், கிருபர், பீஷ்மர் இவர்கள் எல்லாரும் என்னுடைய பாட்டன்மார்களும் ஆச்சாரியர்களும் ஆவார்கள். இந்த ஆச்சாரியர்களை குருமார்களை கொன்றா யாருக்கு புண்ணியம் கிடைக்கும்? கண்டிப்பா அவர்களை நான் கொன்னேனா எனக்கு நரகம்தான் சம்பவிக்கும். அவர்கள் தவறுனாலேயோ கோபத்தினாலேயோ என்ன கண்டிச்சா கூட என்ன தண்டிச்சா கூட என்னுடைய கடமை அவர்களுக்கு பூஜை செய்வதும் மரியாதை செய்வதும் தானே கிருஷ்ணா. இப்படி குரு துரோகம் பண்ணினா எனக்கு பாபம் தானே சம்பவிக்கும். திரும்ப நாலாவதா அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, அங்க பாத்தியா, என்னுடைய மாமன்மார்களும் மாமனார்களும் தந்தைக்கு சமமானவர்களும் என்ன கொல்றதுக்காக நிக்கிறாங்க. அப்படி அவங்க என்ன கொல்றதுக்காக பகையோட நின்னா கூட என் தந்தைக்கு சமமான அவர்களை நான் எப்படி கொல்வேன்? அது குலத்ரோகமாகாதா? குலத்ரோகம் பண்ணினவனுக்கு புண்ணியம் எப்படி கிடைக்கும் கிருஷ்ணா? மேலும் அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, அங்க பாத்தியா, என்னோட பெரியோர்கள் மட்டும் எதிர் சேனையில நிக்கல, சிறியோர்களான என்னுடைய பேரன்மார்களும் மைத்துனர்களும் இருக்காங்க. அவங்கள நான் கொன்னேனா புத்திர துரோகம்ங்கிற ஒரு பாபம் எனக்கு வந்து சேராதா? இதனால நரகத்தை தவிர வேற எதுவுமே எனக்கு முடிவாகாதே. மேலும் அர்ஜுனன் சொல்றான், இங்க நிக்கிற கௌரவர்களான துரியோதனாதிகள் திருதராஷ்டிர மகாராஜாவோட பிள்ளைகள். அந்த திருதராஷ்டிர மகாராஜாவோ என் தந்தையான பாண்டு இறந்த பிறகு அடைக்கலம் கொடுத்து எனக்கு சோறு போட்டவர். அப்படி சோறு போட்டவர்களோட பிள்ளைய நான் கொன்றேன்னா, அப்படி சோறு போட்டவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் நான் பண்ணினேனா அதனால எனக்கு நரகம்தானே சம்பவிக்கும். அந்த நரகத்திலேந்து நான் எப்படி மீள்வேன் கிருஷ்ணா? கிருஷ்ணா, இவர்கள் எல்லோரும் என் பந்துக்களாகவே இருக்க இவங்களை பார்க்கும் பொழுதே என் கை காலெல்லாம் நடுங்குதே. இவர்கள் கிட்ட எப்படி நான் வில்ல தூக்கி அவர்களை கொல்வதற்கு எத்தனம் பண்ண முடியும்? எனக்கு தலையே சுத்துது. இதனால கொல்ல நினைக்கிறதுனாலேயே என் மன நிம்மதி போகுதே. இவர்களை உண்மையிலேயே நான் கொன்னுட்டேன்னா எனக்கு மொத்தமா மனசே செத்து போயிடும் போல இருக்கே கிருஷ்ணா. அர்ஜுனன் தன்னை சிறந்த அறிவாளியா நினைச்சுக்கிட்டு வேறொரு விஷயமும் சொல்றான். கிருஷ்ணா, எதிர் சேனையில இருக்கிற கௌரவர்களும் துரியோதனாதிகளும் பேராசையினால கண்கள் மறைக்கப்பட்டு புத்தி மழுங்கி போய் எது சரி எது தப்புன்னு தெரியாம இப்போ யுத்தத்துல நிக்கிறாங்க. எனக்கோ பாண்டவர்களான எங்களுக்கோ தர்மம் எது அதர்மம் எதுன்னு சரியா தெரியும். அப்படி தெரிஞ்சும் நாங்க தப்பு பண்ணினோன்னா அதுதானே மிகப்பெரிய பாவம். தர்ம நூலில சொல்லப்படுறது தெரியாத செய்யற பாவத்தை காட்டிலும் தெரிஞ்சு செய்யற பாவிகள் தான் ரொம்ப கொடூரமானவர்கள்னு. அப்போ கௌரவர்களை விட நாங்க இழிவானவர்களா ஆகிடுவோமே கிருஷ்ணா. அர்ஜுனன் திரும்ப ஒரு விஷயம் சொல்றான். கிருஷ்ணா, நான் செய்யறது சரிதான் நினச்சிக்கிட்டு இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சேனா எதிரணிலையும் நம்ம அணியிலையும் கொஞ்சம் திரும்பி பாரேன், எத்தனை போர் வீரர்கள் இருக்காங்க. என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்துக்காக ராஜ்ய ஆசைக்காக எத்தனை போர் வீரர்கள் செத்து போவாங்க. இப்படி செத்து போற போர் வீரர்களோட குடும்பம் நடுத்தெருவுல தானே நிற்கும். அந்த வீட்டோட பெண்கள் திக்கற்று காப்பாற்ற யாரும் இல்லாம கலாச்சாரம் கெட்டு போயிட மாட்டாங்களா? இப்படி ஒரு குடும்ப தலைவனான ஒரு போர் வீரன் இறந்து போயிட்டானா அந்த குடும்பத்துல இருக்கிற சந்ததிகளும் யாரும் கண்டிக்கிறதுக்கோ வழி நடத்துறதுக்கோ இல்லாம சரி தவறு எதுன்னு சரியா தெரியாம தவறான பாதையில போயிடுவாங்களே கிருஷ்ணா. இப்படி கலாச்சாரம் கெட்டு போய் தர்மமும் கெட்டு போய் வருங்கால சந்ததிகளுக்கு தர்மம்னா என்னன்னே தெரியாம போயிடுமே கிருஷ்ணா. அதனால இந்த கௌரவர்களை எதிர்த்து நான் சண்டை போட விரும்பல கிருஷ்ணா. இப்படி சொல்லிட்டு மேல அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, இது எனக்கு மனசாட்சிக்கே துரோகம் பண்ணக்கூடிய விஷயமா தெரியுது. மனசாட்சிங்கிறது என்ன கிருஷ்ணா? நான் பிறந்ததுலேந்து குருமார்கள் எனக்கு தர்ம நூலில கூறின விஷயங்களை உபதேசம் பண்ணினபடி என்னுடைய அறிவானது இந்த நிலையில வளர்ந்திருக்கு. இந்த அறிவை வச்சே மனசானது எது சரி தவறுன்னு நிர்ணயம் பண்ணுது. அந்த மனசை பொறுத்தே எல்லோருடைய வாழ்க்கையும் அவங்க அவங்களுக்கு அமையுது. இப்போ என்னோட பேராசைக்காக இந்த வாழ்க்கைய மாத்திக்கிறதுக்காக என்னோட மனசாட்சிக்கே நான் துரோகம் பண்றதா ஆயிடாதா? இப்படி நான் கௌரவர்களை கொன்றா என் மனசையே நான் கொன்றது போல ஆகாதா கிருஷ்ணா? வசிஷ்ட ஸ்மிருதியில மனிதன் செய்கிற தவறுகளிலே ஆறு விதமான மகா பாவங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னன்னா, முதலாவதாக பிற மனிதருக்கு நெருப்பு வச்சு கொல்வது, இரண்டாவதாக பிற மனிதருக்கு விஷம் வைத்து கொல்வது, மூன்றாவதாக பிற மனிதன் எதிர்பார்க்காத பொழுதோ காரணம் இல்லாமையோ கொல்வது, நான்காவதா பிறரது சொத்தை அபகரிப்பது, ஐந்தாவதாக பிற குடும்பத்தின் பெண்களை அபகரிப்பது, ஆறாவதாக பிற ராஜ்யத்தை சூழ்ச்சியின் மூலமாகவே குலைப்பது. இப்படி ஆறு மகா பாவங்களையும் பாதகங்களையும் துரியோதனன் செஞ்சிருக்கான்.
பாண்டவர்களை அரக்கு மாளிகையில தூங்கிட்டு இருக்கும் பொழுது நெருப்பு வச்சு கொல்ல பார்த்திருக்கான். பாண்டவர்களுள் ஒருவனான பீமனுக்கு விஷம் கொடுத்து நதியில விட்டெறிஞ்சிருக்கான். மூணாவதா சூதாட்டத்துல பாண்டவர்களை கொல்றதுக்கு திரும்பவும் முயற்சி பண்ணியிருக்கான். நாலாவதா பாண்டவர்களுடைய சொத்தையும் அபகரிச்சுக்கிட்டு திரௌபதிய ரொம்ப இழிவாவும் பேசியிருக்கான். அஞ்சாவதா ஜெயத்ரதனை வச்சு திரௌபதிய அபகரிச்சுட்டு வந்து பின்பு பாண்டவர்கள் மீட்கும்படியா பண்ணியிருக்கான். பாண்டவர்களுக்கு இருந்த சிறிய ராஜ்யத்தை கூட கொலைச்சு அவங்களோட குடும்பத்தையே நாசம் பண்ணி அவர்களை காட்டுக்கு விரட்டி விட்டுருக்கான். மேலும் அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, தர்ம நூல்கள்ல மேலானதா சொல்லப்படுறது அஹிம்சைதான். என்னதான் கௌரவர்கள் எனக்கு பலவிதமான துரோகங்கள் பண்ணியிருந்தாலும் நான் எப்படி அவங்களுக்கு துரோகம் பண்ண முடியும்? என்னுடைய கடமை எனக்கு கஷ்டம் கொடுத்தவர்களுக்கு கூட கஷ்டம் கொடுக்காம அஹிம்சைய கடைபிடிப்பது தானே கிருஷ்ணா. அர்ஜுனன் சொல்றான், ஒரு மனுஷன் கிடைச்ச செல்வத்தை வச்சே கடவுளால கொடுக்கப்பட்ட ஐஸ்வர்யமா அதை நினைச்சு அதன் மூலமாகவே தன்னுடைய வாழ்க்கைய அமைச்சுக்க முடியும். கிடைக்காத ராஜ்யத்துக்கு நான் ஆசைப்படுறேன். அந்த ராஜ்யம் எனக்கு கிடைச்சாலோ அது ஸ்வல்ப காலமா இந்த சரீரம் இருக்கும் வரைக்கும் ஏதோ என் ஆயுசுக்கு மட்டுமே என்னால அனுபவிக்க முடியும். இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பிறவியில என்னால இந்த ராஜ்யத்தையும் செல்வத்தையும் எடுத்துட்டு போக முடியாதே கிருஷ்ணா. என்னால எடுத்துட்டு போக முடிய போறது தர்மமும் அதனால வரக்கூடிய புண்ணிய பலன்கள் மட்டும்தானே கிருஷ்ணா. நான் எப்படி கௌரவர்களை கொண்டு புண்ணியம் அடைய முடியும்? இப்படி அர்ஜுனன் புலம்புறத கேட்கும் பொழுது நமக்கே அவன் சொல்றதெல்லாம் நியாயம் போலதான் படும். ஆனாலும் அர்ஜுனன் என்ன விதமான மனநிலையில இத பேசுறாங்கிறத நாம கொஞ்சம் கவனிக்கணும். பஞ்ச பாண்டவர்கள்ல தர்மத்துக்குன்னே அறியப்பட்டவர் யுதிஷ்டிரர். அவருக்கு எந்தவித குழப்பமும் இல்லையே. எதனால? ஏன்னா அவருடைய இயற்கை குணமே தர்மம்தான். அதனால அவருக்கு கலக்கம் இல்லை. அர்ஜுனனுக்கோ இயற்கை குணமே அகங்காரமும் போர் புரிவதும் தான் ஒரு பெரிய வில்லாளிங்கிற மமதையுமே அவனுடைய இயற்கை குணமா இருக்கு. அதனால அவனால அடையப்பட்ட அந்த தர்ம சிந்தனையும் அவனுடைய இயற்கை குணமும் க்ஷத்ரிய கடமையும் சேர்ந்து அவனை குழப்புது. தர்ம நூல்கள்ல சொல்லப்பட்ட தர்மம் பெரிதா, தன்னுடைய க்ஷத்ரிய கடமை பெரிதாங்கிற குழப்பம் அவனுக்கு பெருசா உண்டாகுது.
எங்க நாம இந்த யுத்தத்துல ஜெயிச்சிட்டோன்னா இந்த உலகமே அர்ஜுனனை தன்னை பேராசக்காரன்னும் தன்னுடைய குலத்தையும் சொந்தக்காரர்களையுமே கொன்னுட்டு ராஜ்யத்தை அடைஞ்சிட்டான் அப்படிங்கிற பேச்சும் இழிவான ஒரு பெயரும் தனக்கு வந்துடுமோன்னு பயப்படுறான். அர்ஜுனனுக்கு உண்டான உண்மையான குழப்பமும் கலக்கத்திற்கும் காரணம் தர்மம் பெருசா தன்னுடைய க்ஷத்திரிய கடமை பெருசாங்கிறது இல்ல. எதை செஞ்சா தனக்கு அவப்பெயர் நேரிடாதோ, தன்னுடைய புண்ணியங்கள் கெட்டு போயிடாதோ, தன்னுடைய அடுத்தடுத்த பிறவியில எந்த விதமான கஷ்டமும் ஏற்படாதோ அதற்கு வழி என்னங்கிற குழப்பம்தான் அவனுடைய புலம்பலுக்கு காரணம். இப்படி குழம்பி போன அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து சொல்றான், கிருஷ்ணா, என்னால கௌரவர்களை கொல்வதற்காக இந்த யுத்தம் பண்ண முடியாது. இப்பவே தேரிலேந்து இறங்கி நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன். நான் ஓடி போறத பார்த்து இந்த கௌரவர்கள்னால நான் அவமானப்படுத்தப்பட்டாலும் சரி, தூஷிக்கப்படுத்தப்பட்டாலும் சரி, இல்ல இவர்கள் என்னை துரத்திட்டு வந்து இவர்களால நான் கொல்லப்பட்டாலும் சரி, எதுவானாலும் சரி கிருஷ்ணா, ஆனா யுத்தம் பண்றது மட்டும் சரியில்லைன்னு எனக்கு தோணுது. இப்படி சொல்லிட்டு அம்பையும் வில்லையும் கீழே போட்டுட்டு தேர் தட்டுலையே அர்ஜுனன் தலைய குனிஞ்சுக்கிட்டு சோகமா உட்கார்ந்துடுறான். இதோட முதல் அத்தியாயமான அர்ஜுன விஷாட யோகம் முடியுது. ரெண்டாவது அத்தியாயமான சாங்கிய யோகத்துல தான் கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் உண்டான சம்பாஷணை துவங்குது. அது எப்படி துவங்குது, கிருஷ்ணர் அர்ஜுனனை என்னென்ன கேள்விகள் கேட்கறாரு, அர்ஜுனனுடைய குழப்பத்தை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாத்தறாருங்கிறத நாம அடுத்த பதிவுல பார்ப்போம். இன்றைய தத்துவ விசாரம்: எப்பொழுது ஒரு மனிதனுக்கு எது சரி எது தவறுன்னு ஒரு சந்தர்ப்பத்துல தெளிவு உண்டாகலையோ, தர்ம நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற வழிய பின்பற்றுவதே ஒரு மனிதனின் கடமை.